தற்போது முழு உலகமும் பேசுகின்ற மத்திய கிழக்கு நிலைமை, உலக அரசியல் குறித்து இன்று எமது பதிவில் பார்க்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் பலஸ்தீன் பிரித்தானியா ஏகாதிபத்தியத்தின் கீழ் இருந்த போது மத்திய கிழக்கில் தங்கள் அதிகாரத்தை தக்கவைக்க பலஸ்தீன் பிரதேசத்தில் இஸ்ரேலை நிறுவ பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் தலையிட்டன. அதன் அடிப்படையில் லட்சக்கணக்கான பலஸ்தீனியர்கள் ஒரே இரவில் தங்கள் இடங்களை விட்டு விரட்டியடிக்கப்பட்டு அதன் பிறகு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் தனது எல்லையை விரிவுபடுத்திய இஸ்ரேல் பலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அனுமதிக்காமல் எட்டு தசாப்தங்களாக அதற்காக போராடும் அமைப்புகளை அழித்து வருகிறது. இந்த எட்டு தசாப்த காலத்துக்குள் பலஸ்தீன் பிரதேசத்தை காசா பகுதியில் ஒரு சிறிய அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதியாக குறைத்துள்ளது. பலஸ்தீன மக்கள் தங்கள் சொந்த நாட்டிலேயே அகதிகளாக வாழ வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். தற்போதைய பலஸ்தீனிய இஸ்ரேல் மோதல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி ஹமாஸ் அமைப்பால் இஸ்ரேல் மீதான தாக்குதலில் வேரூன்றியதாகும். அந்த தாக்குதலுக்கு பிறகு காசா பகுதி உட்பட அடையாளம் காணப்பட்ட ஹமாஸ் இலக்குகளை இஸ்ரேல் தொடர்ந்து தாக்கி வருகிறது. அதிகரித்து வரும் மோதல்கள் காரணமாக இரு நாடுகளிலும் உள்ள சாதாரண மக்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதன் விளைவாக இஸ்ரேலிய தாக்குதல்களால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பலஸ்தீன பொதுமக்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டுள்ளனர். ஏராளமான மக்கள் காயமடைந்துள்ளனர். பலஸ்தீனத்தின் காசா பகுதியில் மின்சாரம் மற்றும் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனைகள், பாடசாலைகள், போக்குவரத்து மற்றும் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அழிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் உணவு மற்றும் மருந்துகளை வழங்கினாலும் எல்லைகளை மூடி பாலஸ்தீன மக்களுக்கு குறைந்த அளவிலான உதவிகள் கூட சென்றடைவதை தடுக்கும் அளவிற்கு இஸ்ரேல் மோதலை கையாண்டு வருகிறது. பலஸ்தீன் இஸ்ரேலிய மோதலின் நிலைமை அவ்வாறு இருக்க கடந்த ஜூன் பன்னிரெண்டாம் திகதி இஸ்ரேல் ஈரானிய தலைநகரின் மீது வான்வழி தாக்குதல்களை நடத்தியதும் அந்த தாக்குதல்களில் முக்கிய ஈரானிய இராணுவ அதிகாரிகள் மற்றும் முக்கிய அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டதும் அந்த வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது. இது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மீண்டும் யுத்த நிலைமையை ஏற்படுத்தியது. அந்த போரில் அமெரிக்காவின் தலையீடு காரணமாக அது உலகம் முழுவதும் பிராந்திய போராக உருவாகும் என்றும் செய்திகள் வெளியாகின. அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக நிற்கும் ஒரே மத்திய கிழக்கு நாடு ஈரான் என்பதாலும் ஈரான், சீனா, ரஷ்யா முகாமை பிரதிநிதித்துவப்படுத்துவதாலும் இது பிராந்திய போருக்கு அப்பாற்பட்ட சூழ்நிலையாக உருவாகலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. பிரிக்ஸ் அமைப்பின் முன்னேற்றம், மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரானின் தலைமைத்துவம் மற்றும் அந்த அமைப்பில் சேருவதற்கான அழைப்பு மற்றும் சீனாவின் ஒன் பெல்ட் ஒன் ரோட் புதிய பட்டுப்பாதை புவிசார் அரசியல் பொருளாதார வரைபடத்தின்படி ஈரானின் ஹார்முஸ் ஜலசந்தி வழியாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தை இணைப்பது போன்ற புவிசார் அரசியல் காரணிகளால் இவ்விடயத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட்டது. எனவே மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அதிகாரம் தொடர்பில் அமெரிக்க சார்பற்ற ஈராக், சிரியா, யமன் மற்றும் லிபியா போன்ற நாடுகளை தாக்கியது போலவே ஈரானையும் தாக்கியதாக அமெரிக்காவுக்கு குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. அமைதியை விரும்பும் அனைத்து மக்களின் விருப்பமும் இதுதான். உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் தற்போது இதற்காக குரல் எழுப்பி வருகின்றனர். பலஸ்தீன இனப்படுகொலை மற்றும் உலகளாவிய போர் நிலைமைக்கு எதிராக சோசலிச இளைஞர் சங்கம் நேற்று ஒற்றுமை மோட்டார் சைக்கிள் பேரணியை நடத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக மக்கள் கருத்துக்கு தலை வணங்குங்கள், ஏகாதிபத்திய இனப்படுகொலையை நிறுத்து, பலஸ்தீனத்தை வாழவிடு என்ற கருப்பொருளின் கீழ் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போரின்றி அனைவரிடமும் அன்பு காட்டும் சமூகத்தையும் உலகையும் கட்டியெழுப்புவதற்கு ஒரு நாடாக நாம் காட்டும் உதாரணத்தையே இது எடுத்து காட்டுகிறது. ஒரு போரில் முதலில் அழிவது மனிதநேயமாகும். அதனால் போர் வேண்டாம், மனிதநேயம் காப்போம் என்று குரல் எழுப்ப வேண்டிய காலகட்டத்தில் நாம் அனைவரும் இருக்கிறோம் என்பதை நினைவுபடுத்தி இன்று விடைபெறுகிறோம்.